லோகேஷ் ஒரு கதை சொன்னாலும் கேட்டார், திரும்பி அதே மாதிரியே ஒரு ஸ்கிரிப்ட் கூலி மாதிரி உடன்பாடு இல்லை, பார்த்துக்கலான்னு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த விண்டேஜ் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணுறக்கூடிய அந்த ஷார்ட்டு பண்ணுறவங்க எல்லாருமே கைத்தட்டியிருக்காங்க. அந்த எனர்ஜி நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு இருந்த அந்த எனர்ஜி ரெண்டு பேர்ட்டையுமே அப்படி இருக்காங்க. இப்போ இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீ படம் வந்து ஏப்ரல் மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
THALAIVAR one seventy four rajini Kamal சேர்ந்து நடிக்கிறாங்கிற பொழுது அந்த படத்தோட ப்ரோமோ ஷூட் ஆரம்பிக்க போகுதுங்கிற தகவல்லாம் நிறைய வந்துகிட்டு இருந்துச்சு. அது எந்த ஸ்டேஜில் இருக்கு?
எஸ், நானும் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். இப்போ ப்ரொமோ ஷூட் பண்ணி முடிச்சாச்சு சார். அதில் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த ஒரு ஒரு ஸ்டைலிஷான ஒரு மேக்கிங் தான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு விண்டேஜ் கெட்டப்பில் தான் அது ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்காரு. ரஜினி கேட்டது மாதிரியே ஒரு ஒரு மாஸ் ஸ்டைலெல்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. காரில் வந்து இறங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு ஒரு ஷார்ட் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து நிறைய எடுத்திருக்காங்க, நிறைய விஷுவல்ஸ் இருக்குது அதில். பட் ரொம்ப ஒரு மேக்கிங்காக ஒரு ஸ்டைலிஷாக போகும்போது பார்த்தோன்னா கொஞ்சம் ரஜினி சாருக்காக சில ஷார்ட்ஸ் கொஞ்சம் பியூட்டி பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலாக அந்த ஷார்ட் அமைக்கப்பட்டிருக்கு. ரஜினி சார் காரை திறந்துட்டு வந்துட்டு அப்படி அவர் கார் திறந்துட்டு எப்படி லாக் பண்ணுவாருன்னு தெரியாத அப்படி கமல் வந்து நின்னோன்னு அப்படி சாவி பண்ணும்போது அதை கேட்ச் பண்ணிட்டு ரெண்டு பேரும் அப்படி காரில் இறங்கிட்டு கால் போகிற மாதிரியான ஒரு ஷாட் எடுக்கப்பட்டது மட்டும் ஒரு சிறப்பு தகவல் ஒன்று வந்திருக்கு. இங்கே நெல்சன் வந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அந்த அந்த ப்ரொமோவில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சில விஷயங்களை ஷேர் பண்ணுறது ஒரு தகவல் வந்துச்சு நமக்கு. அதை ஏன்னா ஆல்ரெடி ஜெயிலரில் ரஜினி சாரை வச்சு ஷூட் பண்ணிட்டாங்க. அப்போது வந்து ஒரு நெர்வஸ் இருந்தது அவருக்கு. ரஜினி சார் மிகப்பெரிய ஒரு உச்ச நடிகர், சூப்பர் ஸ்டார், நம்ம அவரை வந்து இயக்குறோம், அந்த வாய்ப்பை ரஜினி சார் கொடுத்துருக்காங்க, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சு வேறு கொடுத்தார். நெல்சனே வேணாம்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். பட் அப்படி இருக்கும்போது வந்து ஜெ ரஜினி சார் பவர்ஃபுல்லாக அந்த படத்தை சூப்பர் ஹிட்டாகுன்ற ஒரு ஒரு வெறித்தனமாக இருக்கிற அந்த படம் பண்ணாங்க. பண்ணும்போது தான் தெரியுது ரஜினி சாருடைய அந்த இந்த ஒரு கோஆப்ரேஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நெல்சன் எதிர்பார்க்கவே இல்லை ஜெயிலரில். அவ்வளோ ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப ஒரு ஒரு குழந்தைத்தனமாக ஜாலியாக பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு நகைச்சுவை. ரஜினி சார்லாம் நீங்கள் காமெடி பண்ணி பார்த்தது இல்லையே, படத்தில் தானே பார்க்குறீங்க, நேரில் பாருங்கள் மனுஷன் விளையாடுவார். இந்த ஃப்ரீ ஷோ ஃப்ரீயாக உட்காந்துருக்கும்போது சேரில் போட்டு உட்காந்து மற்றவங்க மாதிரி கேரவுக்குள்ளே போக மாட்டாருங்க.
ம்.
குவார்டர்ஸ் எத்தனை பேர் பத்து பேர் இருந்தால் கூட ஒரு சேரை போட்டு உட்காந்துருவார், மரத்தடியிலையோ இதுலையோ உட்காந்துட்டு வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஃபுல்லாக காமெடி பண்ணுவார் ஜாலியாக. அது அது ஒரு மிகப்பெரிய ஜாலிங்க அந்த பீரியட்லாம். இப்போவும் அப்படி தான் பண்ணுறாரு. அதை தான் நெல்சன் சொல்கிறார். அவர் இருக்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து பண்ணோமா, ஷார்ட்டை முடித்தோமா, போனோமா, திரும்பி கூப்பிட்டோமா அப்படி இல்லாமல் நம்மளோட அந்த உட்காந்துட்டு இருந்தால் ஷார்ட்டை பார்க்குறாரு, எப்படி வைக்கிறாரு நெல்சன் பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணார். அந்த பயம் எனக்கு போயிடுச்சு.
ஜெயிலர் டூலேயே அதே தான், இன்னும் ஃப்ரீயாக நான் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ரஜினி சாரை வந்து எந்த அளவுக்கு நம்ம ரசிகர்கிட்ட வந்து ஜெயிலர் கொடுத்துட்டோம், டூவையும் நம்ம கொடுக்கணுங்கிற அந்த வெறித்தனத்தோடு அவர் பண்ணாரும்போது தான் இந்த ரெண்டு படத்தினுடைய மேக்கிங்கும் ஒரு ஒர்க்கிங் ஸ்டைலையும் பார்த்து தான் ரஜினி சார் நம்ம ரஜினியும் அதாவது கமலும் நாமும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணி தான் லோகேஷ் ஒரு கதை சொன்னாலும் கேட்டார். திரும்பி அதே மாதிரியே ஒரு ஸ்கிரிப்ட் கூலி மாதிரியே உடன்பாடு இல்லை, பார்த்துக்கலான்னு அனுப்பிச்சிட்டாங்க. நெல்சன் உள்ளே கொண்டு வர்றாரு. நெல்சனை எதிர்பார்க்கல இது. சார் என்ன சார் இது, ஏதாவது சும்மா காமெடி எப்பவும் போல ஜாலி பேசுங்க பேசுகிறீங்களா சார் போது, என்ன நெல்சா நீ தான் பண்ணுற, சொல்ல போகிறேன் நான் சொல்லிட்டுமா நைட்டு அப்படின்னாரா. காலையில் சொல்லிட்டுமா மீடியாவில், சார் ஜெயிலர் டூ போயிட்டுருக்கு சார், தயவுசெய்து சொல்லி இல்லை வேண்டாம், உண்மையாக சார்னா அவர் எதிர்பார்க்கல அப்படின்னாரு. நம்ம ஒரு கதையை உருவாக்குங்க அப்படிங்கும்போது தான் ஒரு ஒரு லைன் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. கமல் கேட்டோன்னா கமல் ஓகேன்ட்டார். அப்போ தான் இது பிளான் பண்ணுறாங்க. சரி ஜெயிலர் டூக்கு பிறகு தானே ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதுவும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தார் நெல்சன். ரஜினி சார் கூப்பிட்டு திடீர்னு சரி கமல்கிட்ட பேசிட்டேன், இந்த ப்ரோமோ ரெடி பண்ண பண்ணுங்கட்டாரான். சார் என்ன ஒரு பிஸ்னஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பண்ணுங்கள், லைனில் என்ன சொன்னல ஒரு கண்ணடி எடுத்து ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒன்று பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லவும் தான் இது இம்மிடியட்டாக ப்ராசஸ் பண்ணி ரஜினி சார்கிட்ட கமல்கிட்ட அனிருத்லாம் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி ரெண்டு பிரம்மாண்டமான செட்டு போடப்பட்டு ஷூட்டிங் பண்ணி முடிச்சிட்டார். இந்த விண்டேஜ் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணுறக்கூடிய அந்த ஷார்ட்டு பண்ணோன்னே எல்லாருமே கைத்தட்டியிருக்காங்க. அந்த எனர்ஜி நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு இருந்த அந்த எனர்ஜி ரெண்டு பேர்ட்டையுமே அப்படி இருக்காங்க இப்போ. அதான் நெல்சன் பார்த்துட்டு ஷாக் ஆனார். சார் இது எதிர்பார்க்கவே இல்லை சார் இதை. ஆனால் அங்கே ஒரு விஷயம் வேறு, அவர் அவரோட நண்பர்கிட்ட சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, கமலஹாசன் அவர்கள் இயக்கும்போது கொஞ்சம் பயம் இருந்ததுன்றார். ஏன்னா அவர் வந்து பெரிய ஒரு லெஜெண்ட்டு, ரஜினி எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்சவர், எல்லாத்துக்குள்ளேயும் உள்ளே வருவார்.
எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்சாலு
ஏன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ரஜினி சாரோட ஜெல்லாயிட்டோம், அவர்கிட்ட நான் ஃப்ரீயாக நம்மக்கிட்ட ரஜினி சார் குழந்த மாதிரி மூவ் பண்ணுறாரு, இப்போ கமல் எப்படின்னு தெரியலையே அப்படிங்கிற. ஏற்கனவே பிக் பாஸில் வந்து கமல்ஹாசனை வச்சு அவர் இயக்கியிருக்காரு, அது ரியாலிட்டி ஷோ, அது சும்மா வாங்க சார் நில்லுங்க சார் ரைட் லெஃப்ட் அப்படி அதோட இது வேற, அந்த ஷூட்டு வேற, இந்த மேக்கிங் வேற இது. அப்போது கமல் ஏதாவது சொல்லுவாரா பண்ணுவாரா? தான் கமல் வந்து சைலண்டாக நெல்சன் சொன்னதை கேட்டிருக்காரு. கேட்டு பண்ணும்போது அவர் எதிர்பார்க்கல, சார் என்ன என்னை பற்றி ஏதாவது சொல்லியிருப்பேன், நான் ஏதாவது சொல்லுவேன்னு பார்த்தியா நெல்சன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நீங்கள் உள்ளுக்குள்ளே வருவீங்க அப்படின்ட்டு, எதுலேயுமே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவைப்பட்டால் நான் சொன்னேன், அது உன்னுடைய ப்ளஸ்ஸுக்கு மட்டும்தான். ரஜினி அதானே சொல்லியிருப்பாரு அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், ரஜினி சார் நிறையா எனக்கு என்ன ஸ்டைல் வைக்கணும் போகணுங்கிற விஷயத்த சொன்னார், ஜெயிலரில் சொன்னார். அதுதான் இந்த ஷார்ட் க்ளோஸ் அப் ஷார்ட், ஐஸ்கிரீமில் வந்து அந்த பேரனை அந்த அருவாள் வெட்ட போகிற விஷயம்லாம் அவர் சொன்ன ஷார்ட். அப்படி அவர் அப்போவே ராஜசேகருக்கு தர்மதுரையிலேருந்து ஏகப்பட்ட தம்பிக்கு ஷார்ட் அவர் சொல்லுவார், லென்ஸ் அந்த eighty fifty one twenty போடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவார் சார் லென்ஸு தான்.
ம்
ஷார்ட் பியூட்டி பண்ணுவார், லோங்கிலேருந்து அப்படி கொண்டு போங்க பாரு, ஐபால் கொண்டு வர சொல்லுவார். அது அவர் சொன்னாங்க, பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. நீங்கள் சொல்கிறது எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது சார், கண்டிப்பாக நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தேவை இருந்தால் நம்ம என்னன்னு பேசுவோம், ஆனால் நீ ஃபைனல் டிசிஷன் நீ தான். அப்போ தான் நெல்சன் சொல்கிறாரு, கமல்ஹாசன் சார் ரஜினி சார் தான் குழந்த மாதிரி பண்ணான்னா கமல்ஹாசன் அப்படி இருக்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம் மாறுபடுது. ஸோ அந்த ஃப்ரேம் வந்து பிரமாதமாக வச்சுருக்காங்க, அந்த விஷுவலேஷன் அருமையாக இருக்குது. அந்த காரில் வந்து இறங்கிட்டு திரும்பி காரில் போகிற அந்த ஒரு ஷாட்டு ரொம்ப கிளாஸாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ப்ரொமோஷன் முடிச்சாச்சு. இனி வந்து நம்ம அனிருத்த கையில் கொடுத்துட்டாரு. ஏற்கனவே பேசுனது மாதிரி அவர் என்ன அந்த ஆர்ஆர் போடலாம், பிஜிஎம் என்ன கேட்டு பண்ணலாம், இது ஹைலைட்டாக இருக்கணும் அந்த ப்ரொமோவுக்கு, இந்த மியூசிக் அது கில்லி மாதிரி இருக்கணும் முடிவு பண்ண. ஸோ அப்படி ஜெயலலிதா எப்படி தெறிக்க விட்டார் இன்ட்ரோல் பாக்கு கிளைமாக்ஸோ அது மாதிரி அப்புறம் கூலியிலே அவருடைய ஆர்ஆர்லாம் சும்மா சொல்லக்கூடாது, மிரட்டி இருப்பார் அனிருத். ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் வேறு வித்தியாசமாக போடணும்னு சொல்லி அவரு இப்போ ஃபுல்லாக எஃபோர்ட் போட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு தகவல். இது ஏப்ரல் மாதம் இந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுற மாதிரியான விஷயம் பேசப்பட்டு இருக்கு.
சார், இப்போ வந்து ரஜினியும் கமலும் ஒரு ஸ்டேஜில் ஏறி நின்று பேசினா நாங்கள்லாம் அப்போ ஒன்றா நடிக்கும் பொழுது அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லுவாங்க. அப்படிங்கிற பொழுது இப்போ புதுசாக அந்த ஜென்சி கிட்டுக்காண்டியே இந்த படம் எடுக்கப்படும் பொழுது இப்போ அவங்க என்னென்னலாம் சில்மிஷங்கள் பண்ணுவாங்க, எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்கிறதெல்லாம் அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழால மாறி மாறி ரெண்டு பேரும் பண்ண போகிறாங்க.
எஸ்,
பழைய கால நினைவுகள்னு நம்ம பார்க்கும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் நிறைய படங்கள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட அந்த ரேப்பும் எப்படி சார் இருக்கும்?
பிரமாதமாக இருந்துச்சு. நீங்கள் சொன்னது மாதிரி இந்த டூ கே கிட்ஸ் ஜென்சி கிட்ட நெல்சன்ட்ட கொடுத்துட்டாங்க. நெல்சா நீ என்ன பண்ணுமோ நீ பண்ணி அவர்களை வந்து வர வைக்கிறது, அவங்களுடைய என்ன எதிர்பார்ப்புகளை ஃபுல்லாக பண்ணுறது உன் வேலை. மேற்கொண்டு இந்த பழைய ஸ்டைல் இந்த ஸ்டைலை நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக நடந்த நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம சொல்லலாம். இருபத்தி ஆறு படங்கள் ஒன்றா பண்ணியிருக்காங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து. கிட்டத்தட்ட எல்லாமே பேசப்பட்ட படங்கள். ரஜினி படத்துக்காக ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு, கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. கமல் படத்துக்கு ரஜினி சார் இந்த கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. மூன்று முடிச்சு படம் ரஜினியோடைய இரண்டாவது படம், அதான் ஹீரோவாக பண்ணுறாங்க. இல்லை ரஜினி பண்ண கேரக்டரை மலையாளத்தில் கமலஹாசன் பண்ணுறாரு, அந்த கேரக்டர் எடுத்து பண்ணுறாரு. ரெண்டாவதாக பார்க்க போனீங்கன்னா முரட்டு காளை படம் ரஜினி சாருக்காக உருவாக்கப்பட்ட படம். அதில் தான் ஒரு கமர்ஷியல் ஹீரோவோ மாசா வில்லேஜுக்குள்ளே போகிறாரு. சம்பளம் கிட்டத்தட்ட வந்து டபுள் டிஜிட் கொடுக்கப்பட்ட சம்பளம். சேவிங் ஒன்று ஆறு வருடங்களுக்கு பிறகு தயாரிக்கிற ஒரு படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இங்கே என்னன்னா ஆக்சுவலாக அந்த படம் வந்து கமலஹாசன் பண்ண வேண்டிய படம். ஏவி மேம்சிட்டி அவர்களை கமலை கூட்டு பண்ணும்போது கமல் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்துன்ற மாதிரி சொல்லப்பட்ட ஒரு விஷயம், வர முடியல. அந்த தவிர்க்க முடியாத காரணம் இவர் படம் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஏவி ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டு வாங்க வேற. உடனே ரஜினியை கூப்பிட்டாங்க. ரஜினி படம் பண்ணணும்னு சொல்லும்போது எஸ்பி முத்துராமன் படம் பண்ணார், சூப்பர் டூப்பர் ஹிட். கமல்ஹாசன் மிகப்பெரிய வருத்தம்னு சொன்னார் அதில். ஆனால் இருந்தாலும் என்னோட நண்பன் பிரமாதம் பண்ணியிருக்கா அப்படின்னு. பட் அதே வில்லேஜ் மேட்ரு மாதிரி அதே ஹிட்டை நான் ஒரு படம் பண்ணணும், இதே காம்பினேஷன் பஞ்சாப் ராசல் எஸ்பி முத்துராமன் இளையராஜா ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் சகல கலா வல்லவன் படம் உருவாக்குனாங்க. அது அது பம்பர் ஹிட். இவ்வளோ காம்பினேஷன் அப்படி தான் இருக்கும். இவர் ஹீரோயின் அவர் கமிட் பண்ணி ஹீரோயினை போடுவாங்க, இவங்க ஹீரோயினை கமிட் பண்ணி அவர் படத்தில் ஹீரோயினை போடுவாங்க. அந்த பாண்டிங் நல்லா இருந்துச்சு.
நிறைய படங்கள், ஏகப்பட்ட படங்கள், அதெல்லாம் இளமை கொஞ்சம் அடிக்கிற படம்லாம் அப்படியே கான்ட்ராஸ்டாக சொல்லியிருப்பாங்க. ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ரஜினி, அவர்கிட்ட வேலை செய்கிற கேரக்டர் கமலஹாசன். ரஜினி சார் சொன்னாரா, சார் கமல் ஹீரோ பண்ணிட்டு இருக்கும்போது அதில் ரெண்டாவது பாட்டு எல்லாமே கமலஹாசன் கொடுத்துருப்பார் ஸ்ரீதர். ரஜினிக்கு ஒரு பாட்டு கூட வராது, எல்லா சாங் கமலஹாசனுக்கு போகும், கிட்ட ஏழு எட்டு சாங் வருது. அப்போ தான் ரஜினி சொன்னாரா, சார் கமல் அவரை வந்து நான் திட்டுறது மாதிரி வேலை வாங்க மாதிரினா எப்படி சார், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இது கேரக்டர் அப்படி, இங்கே நீங்கள் ரஜினியே இருக்காத கேரக்டராக மாறு, கமல் கேரக்டராக மாறு. கமல் சொன்னாரா, இது உன் கேரக்டர் ரஜினி, அப்படி உருவாங்கின படம் அது. இந்த படங்களுக்கு பிறகு தான் ரஜினிக்கு ஒரு மாஸ் இருக்குன்னு சொல்லி தான் கமல் வந்து இனிமேல் ஒன்றா நடிக்க வேண்டாம் அப்படின்னு இறுதியாக முடிவெடுத்த படம் தமிழில். கிட்டத்தட்ட ஹிந்தியில் மட்டும் ஒரு படம் பண்ணாங்க, கிரஃப்தார்னு நினைக்கிறேன், சம்திங் எயிட்டி ஃபைவ்ல ஏதோ பண்ணாங்க. அந்த படம் கடைசி படம். மீண்டும் எப்பயாவது நம்ம சந்தித்து படம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுவோம் அப்படின்னு கமலோட விருப்பம். ஆனால் ரஜினி சாரை பொறுத்த மட்டும் கமலோட நடிக்க ரொம்ப ஆசைப்பட்டவர். தொடர்ந்து பண்ணுவோம், கமலில் பண்ணுவோம், செய்வோம், ஏதோ ஒரு கெஸ்ட் ரோல் கூட பண்ணுவோன்னு கூட ரஜினி சார் நிறையாவே சொல்லியிருக்காரு. உங்களை கெஸ்ட் ரோலில் போட்டு யார் திட்டு வாங்குறது, அதெல்லாம் முடியாது சார், தயவுசெய்து வேணாம் அப்படின்னு சொல்லி எப்பயாலும் சேர்ந்து பண்ணுவோம் பண்ணுவோம் நாங்கள். அது எப்போ எப்போன்னு பார்த்தது நாற்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு இப்போ ஒன்று சேர்றாங்க. பழைய விஷயங்கள், விண்டேஜ் விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த விண்டேஜ் ரஜினி கமல் தான் இப்போ கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த டூ கே கிட்ஸ் ஜென்ஸு கிட்டுக்கு நெல்சன் பண்ண போகிறாரு, அனிருத் கொடுக்க போகிறாங்க. அவர்கள் எப்படி இருந்தாலும் பழைய படத்தில் பார்க்கலாம், ஆனால் கரண்ட் ஒரு படத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா அப்படி ஒரு மேக்கிங் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. பிரமாதமாக வந்திருக்காங்க சார் ப்ரோமோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படம் முடிஞ்சு ஏறக்குறைய ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அடுத்தடுத்து அதோட அப்டேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படிங்கிற பொழுது தலைவர் ஒன் செவன்டி த்ரீ இப்போ இந்த ப்ரோமோ ஷூட் பண்ணி இதோட ஐப்பை ஏற்றி விட்டாங்கன்னா நடுவில் அந்த படம் இருக்கே சார், அது என்ன சார் கதை?
இல்லை ரஜினி சார் எந்த படம்னாலும் ஹைப்பு தாங்க, அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. பட் என்னன்னா இந்த படம் வந்து நெக்ஸ்ட் இயர் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. ஒன் செவன்ட்டி ஃபோர் ரஜினியும் கமலும் சேர்ந்து கொண்டு next year twenty twenty seven தான் ஷூட் பண்ண போகிறாங்க. பட் அதற்கெல்லாம் ஏன் ப்ரோமோ பண்ணாங்கன்னா கன்ஃபர்மேஷன் ரஜினி சார் கொடுக்குறாரு. இது இழுத்துட்டே இருக்கக்கூடாது, நாளைக்கு பண்ணாமல் போயிடுன்ற அளவுக்கு பேசப்படக்கூடாது. ஏன் ஒன் செவன்டி rajini kamal சேர்ந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னார் ரஜினி சொன்னார். அப்படியே திடீர்னு ரஜினி மட்டும் ஹீரோ போய் கமல் தயாரிப்பில் போகிறாரு, அப்போ அது விட்டுட்டாரான்ற விஷயம் பேசப்பட்டுச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறத இப்போ ப்ரோமோ ஷூட் பண்ணணும் ரஜினி சார் சொல்லி பண்ண ஒரு விஷயம். பட் இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீ படம் வந்து ஏப்ரல் மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வேண்டிய ஆர்டிஸ்ட் சாய்ஸில் இப்போ போய்கிட்டு இருக்கு. யார் யாரை போடலாம் என்னங்கிற அளவுக்கு போகிறாங்க. அதில் கமல் நடிக்கலை, ஆனால் ஒரு கேமியோ ரோல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. ரஜினி சார் கமல் எப்படியா ஒரு சீனை கொண்டு வாங்கன்னு நெல்சன் சொன்னப்பட்ட ஒரு தகவலும் இருக்குது. அப்போ அவருக்காக ஒரு சீனு கரெக்டாக சிங்காகிற மாதிரி ஒரு சீன் உருவாக்குற மாதிரியும் நெல்சன் வந்து சொல்கிறார்.
இருந்தால் கமல்ஹாசன் அந்த கேமியோ ரோலில் வரலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அடுத்த படத்தில் ரெண்டு பேரும் ஹீரோ வர போகிறாங்க. பட் இந்த படம் வந்து எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. ஏப்ரல்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன் செவன்ட்டி த்ரீ டைட்டிலோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஒன் செவன்ட்டி ஃபோர் படத்தினுடைய இந்த ப்ரொமோ வந்து இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
அது உடனே ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லை ஒரு கொஞ்சம் டைம் எடுக்குமா சார்?
இல்லை ஏப்ரலில் ரிலீஸ் பண்ண மாதிரி ஒரு தகவல் தான் இப்போதைக்கு வந்திருக்கு நமக்கு. அதை எஸ் ப்ரோமோவை.
ப்ரோமோவுமே? ஓகே
ஸோ அதை ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஓடிடி கன்சர்னுக்குலாம் அவங்க வந்து வந்து கொடுக்க போகிறாங்க. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இப்படி இருந்த ஏன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிக்கிறாங்க இன்பநிதி.
okay okay
அதை ஓகே நீங்கள் பண்ணிவிட்டு என்ன வேணுமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க அவர்களும். ஸோ கிட்டத்தட்ட ஏப்ரல் ரிலீஸ் ஆன வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே சார், இந்த படத்தோட பட்ஜெட் ஏறக்குறைய நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம் எழுநூற்றம்பது கோடிங்கிற பொழுது நடுவில் ரெண்டு படம் இருக்குது.
எஸ்,
ரெண்டு படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக ரஜினி சாருக்கு அமையும் பொழுது அதோட மார்க்கெட் எங்கேயோ கொண்டு போய் நிற்கும்.
பிஸ்னஸ் ஹெவியாக இருக்குங்க. ஜெயில் டூலாம் தெரிக்குங்க உங்களுக்கு. அந்த படம் ஜூன் பன்னெண்டு வரும்போதே நீங்கள் பாருங்கள், ஒன் செவன்ட்டி த்ரீக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப்பை கொடுக்கும். அதுவும் பிரமாதமான கதைக்களம் ஒன் செவன்ட்டி த்ரீயும். சிபி சக்கரவர்த்தி நெல்சன் எப்படி வெறித்தனமாக ஜெயிலர் ஒன்று நான் சூப்பர் டூப்பர் ஆகுன்னு காமிச்சேனோ, சிபி அதான் சொல்கிறாரு, அந்த வசூலை முறியடிக்கிறேங்கிறார். அது ஆரோக்கியமான போட்டி. ரஜினி படத்தை ரஜினியே அவர் வசூல் அவர் தான் பிரேக் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் கலாநிதி மாறன் சார் சொன்னது, அதுதான் சொன்னார் உங்களுக்கு. அவர் பிரேக் அவர் தான் உடைக்கிறாரு, யாரும் உடைக்க முடியலன்னார். இந்த சிபி சக்கரவர்த்தி படமும் வந்து ஜெயிலர் ஒன்றை முறியடிக்கும்னு அவர் சேலஞ்ச் பண்ணுறாரு. ஆரோக்கியமான போட்டி தான். ஜெயிலர் விட்டு தாறுமாறாக வருங்க. அதுவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வசூல் சார் மிகப்பெரிய அளவில் போகும். ஒன் செவன்ட்டி ஃபோர் தான் எழுநூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில். இது ரெண்டும் வந்து கலக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பிஸ்னஸ் வேல்யூ இன்னும் அதிகமாக போகும். இந்த மெகா பட்ஜெட்டு தமிழ் திரைத்தினுடைய முதல் அதிக பட்ஜெட் தயாரிக்கக்கூடிய படம் அதுவாக அமையும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இந்த படங்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அது வந்து பூர்த்தியாகும் போது அது இன்னும் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும் ஒன் செவன்ட்டி ஃபோர் படம்.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.